A to Z matter பாரு, பேச்செல்லாமே ரொம்ப ஜோறு, எல்லாம் இப்போ கப்பல் ஏறும் comedy.
உண்மையிலே தாய்மொழி வழி இந்த நாட்டுக்கு அவசியமானது அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவசியம் இல்லை அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர். உண்மையிலே இது இந்த நாட்டு பெரிய பிரச்சனை. மேடையில் வந்து Tamil பற்றி ஒரு மணி நேரம் பேசுவார். தமிழிலே நாங்கள் சாதித்திருக்கின்ற சாதனை பார்க்கின்ற பொழுது அப்படின்னு பேசிட்டு, தம்பி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லேருந்து எப்போ வந்தான் அப்படி இறங்கணுன்னு பேசுகிறார். என்ன அவரால் இங்கிலீஷ் மீடியத்திலேருந்து தப்பி மேடைக்கு ஒரு வாழ்க்கை, கீழே ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கி வாழ வேண்டிய காரணம். இது யதார்த்தம், எது யதார்த்தம், எது வாழ்க்கைக்கு பொருந்தது, எது பொருந்தாதது. யோசிக்க அறந்தாய்ந்து வருகின்ற ஜீவி தாய்மொழி வழி கல்வி அவசியம் இல்லை என்ன சொல்ல ஜீவி? உண்மையிலே அதுக்கு பொருத்தமாக வேற போட்டு வந்திருக்கார். ஃபோர்த் இல்லை, இது வந்து செவன் நினைக்கிறேன். அது அது பேண்ட்டுக்கும் இதுக்கும் முக்காவாசி வந்திருக்கு. அதுக்கப்புறம் விட்டாங்க. பேசுங்க ஜீவி.
அவரையும் வணங்குகிறேன். நடுவர் அவர்களே, என்னோட பேண்ட்டை பற்றி விவாதம் தொடங்கலான்னு பார்க்குறேன். நான் இப்படி வசதியாக வச்சிருக்கேன்னா ரொம்ப கீழே இறங்க வண்டி ஓட்டும்போது போகும்போது பல சிரமங்கள் இருக்கு. இப்ப எது வசதி நான் ஆட Tamil வழி
தெரியாமல் சொல்லிட்டேன்யா.
நடைமுறையில என்று பேச.
நீங்கள் என்ன பத்து இன்ச்சு ஏற்றி தைச்சுக்கிறீங்க, நான் ஒன்று ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கி தைச்சிருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு பெரிய காலில் ஓட்டிக்கிறேன், தடி, அதனால ஒரு அஞ்சு இன்ச்சு மேலே இருக்கேன். என் வசதிக்கு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன அதை சொல்கிறது, இப்படியா பேசுறது?
அது மட்டும் இல்லை சார், நம்ம பிரச்சனையே அதான். எது எது பற்றி சட்டை செய்யணுமோ அதை பற்றியெல்லாம் சட்டை செய்யாமல் எதை பற்றியெல்லாம் சட்டை செய்யக்கூடாதோ அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம முத்து நிலவன் தமிழாசிரியர், தமிழால் எல்லாம் முடியும் அப்படின்னு பேசுறதுக்காக வந்திருக்காரு. அந்த தமிழாசிரியர் எப்படி இருந்தார்? தார்பாய்ச்சி வேட்டி கட்டிக்கிட்டு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு அதிகபட்சம் போனால் ஒரு எழுத்தாணியை தூக்கிட்டு அலைஞ்சார். இவர் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு அதில் வேற இன் பண்ணி பூசன் துறை பேனாவை எடுத்து வச்சு தமிழால் தான் எல்லாம் முடியும் பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன், கால மாற்றத்துக்கு ஏற்ப உருவத்தை மாத்திருக்கீங்க, உள்ளடக்க மாத்துறது தேவையா?
அதுக்குன்னு திருவள்ளுவர் ஏங்க
தமிழில் உயர்கல்வி அதற்கான சொற்பட மற்ற விஷயங்களை கொண்டு வந்து தரணும் இல்ல.
தரணும். ஏன் ஜீவி நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா அவர் திருவள்ளுவர் மாதிரி வேட்டியை கட்டி பெருமையிலோட உட்காந்து எழுத்தாணியில் மாணவர்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? போட்டாருன்னா எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ஆகும் பேப்பர் திருத்தி முடிக்க.
அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அதாவது திருக்குறள் காலமே போய் இன்னைக்கு எஸ்எம்எஸ்ல காலமாயிருச்சு. செய்தாரை ஒருத்தல் அவர் நான மிஸ்டு கால் செய்து விடல், பிறருக்கு மிஸ்டு கால் முற்பகல் செய்யின் தமக்கு மிஸ்டு கால் பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு அனுப்பிக்கிட்டு இருக்கான். நான்
இல்லை, எங்கள் ஊரில் ஒரு ஆள் இருக்கான், அவருக்கு பேரே மிஸ்டு கால் முனியப்பன்னே பேர். ஃபோன் வாங்கினதுலேருந்து பில்லே கட்டுறதில்ல. ஏன்னா அவன் வாழ்நாள் மிஸ்டு கால்லே ஓட்டிக்கிட்டு இருக்கான். பேர் வாங்கிட்டான் மிஸ்டு கால் முனியப்பன்ட்டு.
நான் வெறும் மிஸ்டு கால்ங்கிறத வெறும் நகைச்சுவைக்காக மட்டும் சொல்லலை, அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு. இன்றைக்கு எஸ்எம்எஸ்க்காகவே ஒரு மொழி வந்துருச்சா இல்லையா? டு you அப்படின்னு முதல்ல ஆங்கிலத்தில் போகணுன்னா O Y O U அப்படின்னு போட்டாங்க. இப்போ ரெண்டு அப்படின்னு ஒரு எழுத்தை போட்டு யூ என்கிற ஒரு வார்த்தையை போட்டால் மட்டுமே டு you என்கிற விஷயம் புரியுது. அப்படியானால் ஆங்கிலத்தில் கல்வி பயிற்றணும் அப்படின்னு நாம நினைச்சா, அல்லது Tamil மட்டுமே பயிற்றுவிக்க வேண்டும் என்று நினைச்சா அதற்கான தயாரிப்பு செஞ்சு வைக்கணுமா இல்லையா? கேளடி ரதியே ரதியே.
முன்னையெல்லாம் ஒரு காலத்தில் வந்து I love you அப்படின்றதுக்கு ஐ போட்டு எல்ஓவிஇ ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதுகிறோமா இல்லையான்னு டிக்ஷனரியை பார்த்து ஒய்ஓ யூ போட்டு எழுத வேண்டியிருக்கு. இப்போ எல்லாம் எஸ்எம்எஸ்ஸில் ஐ தெரிஞ்சால் போதும். ஒரு இருதய படம், ஒரு you letter, அவ்வளோதான். ஒரு அவன் பாட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு மெசேஜை தெரிவிச்சிடுறேன்.
அப்ப எதை சொல்றோங்கிறது முக்கியம்தான். அப்படி இருக்கிற போதுதான் மொழி வளரும். இன்னும் சொல்ல போனால் ஆங்கில மொழி இன்றைக்கும் புழக்கத்தில் அதிகமாக இருப்பதற்கு காரணமே வேறு மொழியில் இருக்கிற வார்த்தை அங்கீகரித்திருப்பது. பயன்படுகிற மொழியாக தமிழை கொண்டு வந்ததால் தான் நம்முடைய நாட்டில் கல்வி முற்றிலும் சாத்தியம். நான் விடைபெறுகிறேன்.
சுத்த Tamil வந்து கம்ப்யூட்டர் எஸ்எம்எஸ்லேயே ஒரு செய்தியை ஒருத்தன் கொடுக்கணும்னு நினச்சான்னா அவன் லவ் பண்ண பொண்ணு கண்டிப்பாக அவன் அந்த செய்தியை தயார் பண்ணுறதுக்குள்ளே கிளவி ஆயிரும். காருக்குள்ளே ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு கண்ணாடி டோரை பூரா ஏற்றிக்கிட்டு உள்ளேருந்து என்ன சொன்னாலும் வெளியில் இருக்கவனு கேட்குதா, கொண்டு வாடா அப்படிங்கிறான். என்னானே தெரில. அந்த டோரை இறக்கி விட்டோன்னு தான் அவன் பேசுகிறது நமக்கு கேட்குது. காரணம் அந்த காற்று என்ற அந்த மீடியம், அந்த ஊடகம் நம்மளுக்கு போது தான் நம்ம பேசுகிறது விழுகுது. இதில் அந்த நேரத்துக்கு எந்த வசதியோ அதை பயன்படுத்திட்டு போக வேண்டியதானே. தான் நான் பேசுவேன். எம்பி அப்படிங்கிற படிப்பை நீங்கள் Tamil மொழிபெயர்த்து சொல்லுங்கள், யாராவது பார்ப்போம். M B B S, bachelor of medicine, bachelor of surgery, இதைத்தான் சுருக்கமாக எம்பிபிஎஸ்ங்கிறான். தமிழில் எப்படி எழுதுறது? இளங்கலை மருந்து, இளங்கலை அறுவை, ஈமா ஈகாமா ஈகா.
உன் மகனை என்னடா படிக்க வச்சுக்கிட்டு இருக்க? ஈக்காமா ஈக்கா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ தான் ஆனா அவனாவே படிக்கிறானா? டுவெல்த்தில் ஆயிரத்தி நூறுக்கு ஆயிரத்தி நூறு மார்க் வாங்கினாங்கிற, இதை போய் இப்போ படிக்க வச்சுக்கிட்டு இருக்க? ஏய் இல்லை மாப்பிள்ள, டாக்டருக்கு படிக்கிறான். முதல்ல அப்படி தமிழில் சொல்ல வேண்டிய ஈக்காமா ஈ ஆ ஈ ஆன்னா என்னய்யா அப்படின்னு. காரணம் என்னென்னா, எம்பிபிஎஸ் அப்படின்னு சொன்னா தான் அந்த படிப்புக்கு மரியாதை வருதா இல்லையா? என்ன காரணம்னா, இன்றைக்கி மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பல சொற்களுக்கு இன்றைக்கி தமிழில் சொல்லே இல்லை. சொல்ல கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க, சொன்னாலும் விளங்க மாட்டேங்குது. ஜன்னல் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழில் சொன்னால் இதெல்லாம் எதுக்கு வீட்டில் வச்சு கட்டுறான்னு கேட்குறேன். என்னுடைய இல்லத்தில் மூன்று காலதர்கள் வைத்து அமைத்திருக்கிறேன் அப்படின்னா, காலதரா என்னடா விளாட்றியா, இதெல்லாம் எதுக்குடா வீட்டில் வைக்கிற அப்படின்னு கேட்டேன். காலதர் அப்படின்னாக்கா ஜன்னலாம். காரணம் என்னன்னாக்கா காற்று வரும் வழியான் அதுக்கு பேர். இதை எங்கே போய் நம்ம சொல்கிறது? எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு Tamil ஐயா இருந்தார். தமிழில் பேசுனா தான், இல்லாட்டி கொன்னே விடுவார். ஐயா லேபுக்கு போயிட்டு வந்தேன் ஐயா. ஏண்டா நீ எல்லாம் ஏண்டா லண்டனில் இருக்க லேடிக்கு பிறந்தவனா, அறிவியல் ஆய்வகத்துக்கு போய் வருகிறேன் ஐயா என்று சொல் அப்படிம்பார். அவரை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் நாங்கள் தமிழில் மொழிபெயர்த்துக்கிட்டே இருப்போம். அவரை பார்த்தோன்னே என்னடா சொல்கிறது, மாஸ்டருக்கு என்னடா சொல்கிறது, தலைமை ஆசிரியரா, பியூனுக்கு என்ன சொல்கிறது, என்ன ஏதோ பியூனா இப்பியூன்னு சொல்லுவோமா, என்னன்னு சொல்கிறது, காவலரா ஏவலரா என்ன அது ஒன்றுமே தெரியாமல் அவரை பார்த்துட்டு தமிழில் மொழி தலைமை ஆசிரியரை பார்த்து பியூனிடம் பணம் கொடுத்து வந்தேன் ஐயா அப்படின்னோடனே பியூனுங்கிறதுக்கு பலார்னு அறைவார். ஏவலர் என்று சொல் அப்படின்னு. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் எங்களுக்கு இந்த கொடுமை. என்ன காரணம்னா, அப்போயெல்லாம் அந்த சொல் ஏவலருங்கிற சொல்லே பயனில் இல்லையே. ஏன் Tamil வழி கல்வியில் தான் படிக்கணுமா, தாய் வழி கல்வியில் தான் படிக்கணுமா, மற்ற மொழி வழியில் படித்து இது என்ன படித்தா என்ன தப்புன்னு கேட்டிருக்கார். ஆனால் தாய்மொழி வழி கல்வி தான் சிறந்தது அப்படின்றதுக்கு தன்னுடைய கருத்தை கூற வர்றாங்க பேராசிரியர் புனிதா ஏகாம்பரம்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா எவ்வளோ வயசானாலும் எனக்கு அம்மா தான். அம்மா இன்னைக்கு வந்து ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் அம்மாவை போய் நம்ம ஆன்ட்டின்னு சொல்லலாமா, அத்தைன்னு சொல்லலாமா, இல்லை வேறு உறவு முறையை மாற்றி சொல்லலாமா? அம்மாவை அம்மான்னு சொல்கிறத விட உலகத்தில் என்ன மகிழ்ச்சி தரும் தம்பி? பாஷங்கிறது என்ன, மொழிங்கிறது என்ன, நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியது. எனக்கு என் உனக்கு உலகத்திலேயே சிறந்தது என்ன குழந்தைக்கு கொடுக்கறக்கூடிய பால்? உலகம் முழுவதும் உலக சுகாதார நிறுவனங்கள் ஆராய்ச்சி பண்ணி என்ன முடிவு பண்ணியிருக்கு? எந்த பால் குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு சிறந்ததுன்னு உலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அறிக்கை தர்றாங்க.
தாய்ப்பால் தான் சிறந்ததுன்னு சொல்றோம். குழந்தைக்கே தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தை வயசாகி அது அறிவு வந்து பகுத்தறிவு வந்து மிகப்பெரிய உயர்ந்த மனிதனாவதுக்கு அவன் பெற்ற தாயினுடைய மொழியை பேசாம தாய்மொழி கல்வியை படிக்காம வேறு மொழியை படிக்கிறது சிறந்ததுன்னு சொல்றது நியாயமா? வந்து அப்படியே ஆங்கிலத்துல நாங்கள் படிப்போம். என்ன படிப்ப நீ? எனக்கு அறிவு எப்படி சொல்லிட்டு, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார். அகர வரிசை அப்படியே வருதா இல்லையா? இது எனக்கு எவ்வளவு புரிஞ்சுது. அம்மா இங்க வாமா, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா. அந்த முத்தமே ஆசை முத்தம் தா. இந்த ஆசை முத்தம் தான் அம்மா கிட்டேந்து பெற்றதை இன்னொருத்திக்கிட்ட கொடுக்க தோணுமே இல்லையா? பதினாறு வயசுல உனக்கு பாலகனா இருக்கும்போது வாங்கின முத்தத்தை கொடுக்குறியே, அதுக்கு தாய்மொழி அறிவு வேணியா? அழகா சொன்னானே, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சனம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். என்ன அருமையா அகர வரிசையில சொல்லி கொடுத்தாங்க. எங்க Tamil பாட்டை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒற்றுமையோடு இருக்க வேணாம். அருமையா எவ்வளவு அழகா உனக்கு நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்புனையும் சொல்லி கொடுத்தாங்க, பாசிட்டிவ் என்று சொல்லக்கூடிய உடன்பாட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இவ்வளவும் சொல்லி முடிச்சு முடிச்சு முடிச்சுப்புட்டு எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்கிற மாதிரி, பட்டு கேட்கிற மாதிரி இப்ப வந்து மேடையில வந்து பேச வந்திருக்காரு. அவன் என்ன அருமை ஆட்ட சொல்ல, rain rain go away come again another day, பிச்சை வாங்குறோம் தண்ணிக்குன்னு உட்கார. மழையை வர்ற மழைய போ போன்னு சொல்றதுக்கா வான் சிறப்புன்னு வள்ளுவன் எழுதுனாயா? பத்து குறள் பாலை எழுதி எதை தெரியுமா கடவுள் வாழ்த்துக்கு அடுத்ததா வச்சான்? வான் சிறப்புன்னு மழையை வேண்டி தவம் இருந்து மழைதான் வான் துளிதான் அமிர்தம்னு சொன்னான். ஆனா உங்க பாட்டு நீ படிக்கக்கூடிய பாட்டு சொல்லுது rain rain go away come again another day. அது டேட் வச்சுக்கிட்டு இன்னொரு நாள் வருமா? பாட்டை சொல்லி தெரிய சின்ன குழந்தை என்ன அழகாத மழையில ப பாடுச்சுன்னா அந்த நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா இலையில் சோறு போட்டு என்ன அழகா அந்த குழந்தைக்கு சோறு போடுற நேரத்துல நிலாவை காட்டி என்ன அழகா அதை உண்ண வைக்கிறா. அந்த பாட்டைத்தானே பிள்ளை தமிழ்னு மீனாட்சி அம்மைக்கும் குமரகுருபரர் அருமையா எழுதி அம்புலி பருவம்னு அழகா பாட்டு எழுதுனாங்க தமிழ்ல. இந்த பாட்டெல்லாம் மறந்துட்டு நீங்க வேற பாஷை கற்போம். நான் கேட்கிற சிந்தனை எதுல எந்த மண்ணுல பிறக்கிறோம் ஐயா? நான் தமிழுங்கிறதுக்காக சொல்லல. ஜெர்மன் நாட்டுல பிறந்தவன் ஜெர்மானிய மொழியில கற்கிறான். இன்னைக்கு ஜப்பான் நாடு, எரிமலைகள் பூகம்பம் வெடிக்கக்கூடிய நாடு, எங்கு பார்த்தாலும் கனிவளமே இல்லாத நாடு, குள்ள மனிதர்கள் நிறைந்த நாடு என்றெல்லாம் ஏளனமாக பேசப்பட்ட நாடு அறிவியல்ல உயர்ந்து நிற்கிறான். எப்படி? அவனுடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய ஜப்பான் கல்வி கற்கிறாயா? உங்களை மாதிரி ஆங்கிலத்துல இருபத்தி ஆறு லெட்டர் போட்டு அந்த சிடுக்கால அனுப்புறதுக்கு எங்க பாட்டன் வள்ளுவன் தானே குறளை தந்து உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கான். வேற எதுல எழுதுறீங்க குறளை?
காஷ்மீர்ல எழுதுறது, பெர்னாட் ஷாவில் எழுது, என் பாட்டன் தானே பிச்சை போடுறான், அதுக்கு மிஸ்டு காலுக்கு என் பாட்டன் வந்து தான் உன் காதலுக்கும் வழிவகுக்கிறானே. இவ்வளவும் சொன்ன பிறகும் கூட இல்லை படிக்க மாட்டோம், நாங்கள் தாய்மொழி கல்வியை தூர எறிஞ்சிருவோம். அழகா சொல்லலாம். வேறு வேறு பாஷைகள் கற்பாய் நீ, வீட்டு வார்த்தை கற்கிலாய் போ போன்னு உங்களை விரட்டி அடிச்சான் பாரதி. உலகத்திலே படக்கூடிய மகாத்மா சொன்னார், நமக்கு ஆண்மை வேண்டும் என்றால், நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்றால் நாம் தாய்மொழியில் தான் கல்வி கற்க வேண்டும், தாய்மொழியில் தான் சிந்தனை கற்க வேண்டும், அப்பொழுதுதான் சிந்திக்க முடியும். வேறு பாஷை கற்பவன் அடிமையாகத்தான் பிறப்பானே தவிர, அடிமையாகத்தான் வாழ்வானே தவிர, அவனுக்கு சுதந்திர உணர்வு இல்லாத ஒரு ஜன்மம் என்று சொல்லி உலக பிதா சொல்லியிருக்கார். மாதா நான் சொல்லல, பிதா சொல்லியிருக்கிறார், மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். அணிசை ஆயிரம் காவியம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவியுலம் காண்கிறார் என்று சொன்ன மாதிரி உள்ளத்தை புரிந்து கொள்ளுங்கள், அதற்கு தேவை தாய்மொழி வழி கல்வி என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நான்லாம் லெவன்த் வரைக்கும் Tamil மீடியத்தில் தான் படித்தேன். பியூசி கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்தில் விட்டாங்க. நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க. வாத்தியாருங்க பூரா எனக்கு என்னமோ வெளிநாட்டுக்காரங்க மாதிரியே இருந்தாங்க. ஆனால் இவங்க நம்ம கூட தான் சைக்கிளில் வர்றாங்க, ஆனால் வகுப்பில் வந்தோன்னே வேறு மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. எங்கள் ஃபிசிக்ஸ் வாத்தியார் வந்தோன்னே ஆரம்பிப்பார், this is the measuring instrument called the screw gauge. This is for the uh, minute measurements for uh, like a thread and uh, uh, needle and everything. What uh, I want to say is uh, the units and measurements of the first lesson of the physics அப்படிம்பாரு. அவர் அப்படியே பார்க்குறாங்க எல்லாரும். Tamil மீடியம் பூரா ஒன்றா உட்காந்துக்கிடுவோம் நாங்கள்லாம். என்ன மாப்பிள்ளை செய்கிறாங்க அப்படின்னு பாடம் நடத்துகிறாங்கடா, அப்படி என்னமோ தசு புசுங்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் நம்மளுக்கு லெவன்த் வரைக்கும் சொல்லியே தரலையே மாப்பிள்ளை அப்படின்னு. இது ஆறு மாதமாக இதே பிரச்சனையா. கணக்கு வாத்தியார் வந்து பார்த்தா the algebra this is plus B whole square is equal to A square plus B square and two A B அப்படிங்கிறாரு. நீ வேற ஐயா, மொதல் பீரியடு அந்த ஆளுனா ரெண்டாவது பீரியடு இந்த ஆள் கொலை பெருங்கொலையாக இருக்கே அப்படின்ட்டு. மூணாவது பீரியடு கெமிஸ்ட்ரி வாத்தியார் வர்றாரு. This is the first equation. Ah, this is the uh, organic chemistry. I am going to teach you organic chemistry. This is alkane series, this is alkyne series, this is alkene series. Alkane series is uh, C N plus two N plus two and alkyne series is அந்த இவங்க ரெண்டு பேரும் தேவலாம் போல இருக்கு. மொதல் நாளே இந்த கொலை பண்ணிக்கிட்டு இருக்கானே இந்த ஆள் அப்படின்ட்டு அந்த ஆள் ஆர்கானிக் போட்டு கொன்னதில் ஒரு அஞ்சாறு பேர் ஓடி போயிடலாம்டா, எங்கிட்டாவது மெக்கானிக் வேலை கண்டக்டர் வேலை பார்க்கலாம் மாப்பிள்ள, இவங்க எம்சியை தாங்க முடியல அப்படின்ட்டு. நாலாறு வீடு Tamil வாத்தியார் வந்தார். வந்தோடனே அவர் வார்த்தை எங்களுக்கு தெய்வ குரல் மாதிரி இருந்துச்சு. Tamil வாத்தியார் வந்து, மாணவர்களே அப்படின்னு, ஐயா எங்கேருந்தியா வந்த அப்படின்னு.
உன்னே தாயா தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு. நீங்கள்லாம் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க? ஆகா, நீ தானையா வாத்தியார் அப்படின்ட்டு. நீங்கள்லாம் சென்ட் மேரிஸா? ஆமையா. நீங்கள்லாம் எம்எஸ்பியா? ஆமாங்கய்யா. நீங்கள்லாம் முனிசிபல் ஸ்கூலா? ஆமாங்கய்யா. நாங்கள்லாம் எந்த ஸ்கூலில் படித்தாலும் நீங்கள் தான்யா தெய்வம்யா, புரிகிற மாதிரி பேசுறியா ஐயா முதல்ல அப்படின்னு. உண்மையில அந்த ஐயாவை பார்த்து நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம் ஐயா. காரணம் என்னன்னா, எங்களுக்கு புரிகிற மொழியில் பேசினார். பெரும்பாலும் இந்த பியூசி படிக்கிற சமயத்தில் தமிழையாக்களை ரொம்ப நேசிப்பாங்க. என்ன காரணம்னா, அவர் இது அவங்க மொழியில் பேசுகிறார். உண்மையிலே பைபிளில் கூட பாருங்கள், இயேசுநாதரை பற்றி சொல்லும்போது இயேசு மக்கள் மொழியில் பேசினார்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் அராமிக்கின் பேர். மக்கள் பேசக்கூடிய சாதாரண பேச்சு வழக்கில் தான் பேசியிருக்கார். மெட்ராஸில் வந்தால் மெட்ராஸ் பாஷையில் பேசுகிறது, அப்படி பேசியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு தன்னுடைய மொழியில் ஒரு விஷயத்தை கேட்கும்போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி மற்ற மொழியில் உண்டாகுதா?
கப்பல் ஏறும் comedy. கப்பல் ஏறும் comedy.
கோயம்புத்தூருக்கு பதில் இன்னொரு கோயம்புத்தூர் தான் சொல்லணும். வாங்க கோவை தனபால்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மா பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும், மேடைக்காக பேசக்கூடாது. அம்மா முப்பது வருஷம் ஆனாலும் அம்மாவா? நாங்கள் என்ன அத்தை என்ன சொன்னோம்? முப்பது இல்லை முந்நூறு வருஷம் ஆனாலும் அம்மா அம்மா தான். ஆனால் அம்மாங்கிற வார்த்தையை அந்த அம்மாவே ஏத்துக்கிறாளா இன்றைய சூழ்நிலையில்? அதுதான் எங்களோட கேள்வி. ஒரு குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள ஒடியாது, அம்மா என் வகுப்பிலேயே நான் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறேன்னா பலார்னு விட்டான் அந்த அம்மா. அம்மா முதல் மார்க் வாங்கினது தப்பா? I got the first ப்ரைஸ்ன்னு சொல்லணும். இதுக்காடி நான் இத்தனை பணம் செலவு பண்ணி உன்னை இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து விட்டுருக்கேன். படிக்காத அந்த அம்மாவிற்கு இன்றைய சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. படித்த அம்மாவுக்கு ஏன் புரியவில்லை? அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. கல்வி கற்பது என்பது எந்த மொழியில் கற்றால் என்ன? அறிவை வளர்ப்பதற்காக நாம் கல்வியை கற்கின்றோம். எந்த மொழியில கற்றா என்னம்மா? தாய்மொழியிலேயே கற்கணும்னு என்ன சட்டமா? நான் கேட்கிறேன். தாய்மொழியில படிச்சோம்னா இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல வேலை கிடைக்கும், நாட்டுக்குள்ள உழைக்கலாம், நான் தமிழ்நாட்டுல பேசலாம். மற்ற நாடுகளுக்கு போக முடியுமா? ஐயா, எனக்கு என்ன ஆதங்கம் என்று சொன்னால், என் நாடு இந்தியா என்று மார்தட்டுகிறேன், ஆனால் என்னுடைய நண்பன் பஞ்சாப் நண்பனோடு மனதார பேச முடியவில்லை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு பாஷைகள் இருக்கின்றது. தமிழை மட்டும் படித்துக்கொண்டு சகோதரன்களை இழக்கின்றோமே என்கின்ற ஆதங்கத்திலே நாங்கள் பேசுகின்றோம். தாய்மொழி மீது எங்களுக்கு வருத்தம் இல்லை. தாயை விட சிறந்தது தாய்மொழி. நாங்கள் அதை வெறுக்கலாமா? இன்னைக்கு சூழ்நிலையில என்ன இருக்குன்னு பார்க்கணும். நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவான்னு எங்க மொழி தான் சொல்லி கொடுத்தது. உங்க ரைம்ஸ் என்ன சொல்லி கொடுத்தது? அந்த பா அந்த பாட்டை கேட்ட சொல்லிச்சு எங்க அம்மா எப்பவுமே பொய் பேசு அப்படின்னு. ஏமா சொல்றேன்னு, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா மல்லிப்பூ கொண்டு வாங்க, நிலாவும் மல்லிகைப்பூ கொடுத்ததில்லை, எங்க அம்மாலும் மல்லிகைப்பூ கொடுத்தது இல்லை, இந்த Tamil மொழியை பொய் தான் சொல்லும் வேணுமோன்னு அந்த குழந்தை புரிஞ்சுக்குது. உங்களுடைய அர்த்தம் அப்படி இருக்குது. என்ன யோசிச்சு பார்க்கணும். இன்றைய எங்களுடைய அணித்தலைவர் எத்தனை அழகா சொன்னார், மருத்துவத்திலே ஒரு சொற்கள் ஏது? மருத்துவம் படிக்க முடியுமா இன்னைக்கு? இல்ல விஞ்ஞான ரீதியாக விஞ்ஞான படிப்புகளை படிக்க வேண்டும் என்று சொன்னால் விஞ்ஞான படிப்புகளிலே கலை சொற்களே தமிழிலே இல்லை. எப்படி ஏன் படிக்கிறது? Tamil மீது ஆர்வம் தான் என்னை இங்கே நிற்க வைத்தது மொழிதான், நான் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைய போராட்ட உலகிலே எப்படி உழைக்க முடியும் என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். வாழ்க்கைக்கும் கூட Tamil மொழி உதவ மாட்டேங்கன்னா ஏண்டான்னு சொன்னேன். தமிழ்ல பேசினா ஆறுனா காதலிக்கிறா, நான் காதலி பேசினா தான் பிள்ளையில திரும்பி பார்க்குறேன். ஏண்டானே என்னோட பிரியமான பொண்ணை பார்த்து சொன்னேன், உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்னு. சாப்பிட்றதுக்கு பிளேட் வாங்குறதுக்கு வக்கீல உங்களோட நான் பொழப்தனம் நடத்த முடியுமாங்க? அப்ப இங்கிலீஷில் பேசினேன் எப்படான்னு கேட்டேன். ஹாய் எலிசு, how is my gift கொலுசு, என் மனசு உருகுது லைக் ஐஸு, ஓடி போலாமா ஃபாரினுக்கு நைஸு. நான் ஃபாரினுக்கு கடத்திட்டு போயிட்டான். யோசிச்சு பார்க்கணும். தமிழ்ல மேல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஒரு வாத்தியார்கிட்ட கேட்டேன், எங்க இந்த தகராறு தகராறுன்னு வருது, அதுக்கு எந்த ராங்கய்யா போடணும்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, சின்ன தகராறா இருந்தா சின்னரா போட்டுக்கோ, பெரிய தகராறா இருந்தா பெரியரா போட்டுக்கோனார். நான் விடல, மீடியமா இருந்தா என்னங்க பண்றதுன்னு. தமிழுடைய நிலைமை இப்படி இருக்க, தமிழை எதிர்த்தார்கள்னா அந்த காலத்துல எதிர்த்தாங்க. பாரதியும் தமிழை எதிர்த்தார், காந்தியடிகளும் தமிழை எதிர்த்தார். அது அந்த காலமுங்க. ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். காந்தியடிகள் சென்னைக்கு பொழுது பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். பேசும் பொழுது ஆங்கிலத்திலே பேசுகிறார். பாரதிக்கு வருத்தம், எந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து விரட்ட வேண்டும் என்று சொன்னோமோ அவர்களுடைய மொழிகளிலேயே நீங்கள் பேசுகிறீர்கள் என்று காந்தியடிகளுக்கு கடிதம் எழுதினார் பாரதி. அப்பொழுது காந்தியடிகள் பதில் சொன்னார், எந்த மொழியை வெறுக்க வேண்டும் என்று நீங்கள் எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறீர்களோ அதே ஆங்கிலத்தில் தான் நீங்கள் எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறீர்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆக பொது மொழி உலகத்திற்கு எது தேவையோ அந்த மொழியில் கற்றால் வளமாக இருக்கலாம். தாய்மொழியை மதிப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களை வணங்கி விடவேன். நன்றி, வணக்கம்.